கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணால் தான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை 7ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆணி மாதம் 21ஆம் திருநாள், பூச நட்சத்திரம், கடக ராசி, த்விதியை திதி, வளர்பறை, Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம். அதுலேயுமே பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். சனி வக்கர கதியில் பூரட்டாதி நட்சத்திரத்தின் மேலே சஞ்சாரம் செய்கிறது. குருவுடைய நட்சத்திரம். சனி பொதுவாக வக்கர நிலையில் குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்தால் ஒரு ஒரு விதமான பலன்கள் கொடுக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது இன்றைய நாளுடைய நட்சத்திரமும் பூச நட்சத்திரம் தான். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு முக்கியமான பணவீக்கம் ஏற்படும். ஆனால் பணம் கொஞ்சம் கைக்கு வர்றது கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அம்மா, வீடு, உங்கள் பிளானிங், அதுக்கப்புறம் உங்கள் சொந்த பந்தங்கள், இவங்க மூலிமா பழைய சங்கடங்கள் இருந்தால் அது பெருசாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு. ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூக்கு, தொண்டை, வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஒரு சில பேருக்கு இருக்கும். முக்கியமான இடமாற்றங்கள் கொடுக்கும். எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நிவர்த்தி ஆகும். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். புதுசாக நீங்கள் கையாளக்கூடிய சக்தி பிறக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பேச்சில் கவனமாக இருக்கணும். மூக்கில் ஒரு சில பேருக்கு பிரச்சனை வரும். ஆண்கள் முடிஞ்ச அளவுக்கு திங்க் பண்ணுறது, ஸ்ட்ரைட்டாக திங்க் பண்ணுறது நல்லது. இன்றைய நாள் உங்களுடைய பேச்சில் உங்களுடைய குடும்பத்தில் சஞ்சலம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. செலவும் கொஞ்சம் லெவல் மீறி போகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் குங்குமம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுத்து எல்லா விஷயத்தையும் செய்கிற மாதிரி வரும். அவசரப்பட்டு செய்கிற மாதிரியும் பல விஷயங்கள் பஞ்சாயத்தாக கொடுக்குற மாதிரி நிலமை இருக்குது. தேவையில்லாத கோபதாபங்கள் வேண்டாம். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆடை ஆபரணங்கள், சுகபோகங்கள், பணம் வருவாய் சார்ந்த விஷயங்களில் சத்த கவனமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசியம் இல்லாமல் உடம்பு தொந்தரவுகள் கொடுத்துட்ருக்கோம். ஒரு சில பேர் கால் பெசங்கும், கால் வலி வேதனைகள், செலவுகள், அலைச்சல்கள், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய கன்ஃபியூஷன் கொடுத்துட்டுருக்கோம். இதெல்லாம் தேவையா தேவையில்லையான்னு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிரச்சனை கொடுக்கும். காலபுருஷனுக்கு 4ஆம் வீடுன்னு சொல்கிறதுனால சில இடங்களில் உங்கள் சொந்த பந்தங்கள் மூலியமாகவும் மதர் மூலியமாகவும் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சத்த கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் தாமரை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடம் ஃபுல் ஆக்டிவில் இருக்கிறது. அதில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறது. ஏன்னா சனியுடைய நட்சத்திரத்தில் தான் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது. ஸோ நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள், நண்பர்களுடைய சவகாசம் மூலியமாக பிரச்சனைகள். நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அவங்களால பிரச்சனை இருக்கும். அவங்களுடைய எண்ணங்கள் வேறுபடியாக மாறும். கொஞ்சம் பொறாமை எண்ணங்கள் சத்து அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொடுக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய ஒரு இஷ்யூ கிடையாது. அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் பல விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி பெரிய இஷ்யூ இல்லை. கால் முட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் காக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் மாற்றம், வேலையில் தேவையில்லாத குடைச்சல், செய்ய வேண்டிய வேலையை ரெண்டு ரெண்டு தடவை செய்கிறது, மூணு மூணு தடவை செய்கிறது. நிஜமாக அது தேவையா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனால் செய்கிற மாதிரி ஒரு கர்த்தவியம், ஒரு புஷ்ஷு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம அமைதியாக போகிறது நல்லது. ஒன்றும் வேலையே இல்லாமல் இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துடக்கூடிய நாள், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய நாள். காரம் சாப்பிடாதீங்க, பிரச்சனை ஆகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு பயணங்களில் தேவையில்லாத தடைகள் கொடுக்கும். இன்ஃபேக்ட் நல்லா பேசின்னு இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட மனப்பொருத்தம் வராமல் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். சில பேருக்கு சுளுக்குகள் நடக்கும். சில பேர் ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கலான்னு பார்க்கும்பொழுது வேணும்னே தடை சொல்கிற மாதிரியும் வந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கும். அந்த மென்டாலிட்டி ஆஃப் தடைன்னு சொல்லுவோம்ல, அது இன்றைய நாள் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய பேர் உங்கள் வீட்டில் இருப்பாங்க. நிறையா கன்ஃபியூஷன்ஸ் கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு அஷ்டமத்தில் பொதுவாக இந்த சனியுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய பூச நட்சத்திரத்தில் வக்கரம் பெறுவதுங்கிறது அந்தளவுக்கு சூப்பர்னு சொல்ல முடியலை. அதில் சுக்கிரன் புதன் சந்திரன்லாம் சேரும் பொழுது வண்டி வாகனங்களுக்காக செலவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் ஒரு அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறது பரவாயில்ல. ஆனால் ஒரு பிளானுங்கிற விஷயங்களில் நிறைய விஷயங்கள் சொதப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான விஷயங்கள் கையாளக்கூடிய சக்தி பிறக்கும். 7ஆம் இடத்துல சனி வக்கரம் பெறுகிறது. ஸோ வாழ்க்கை துணை கூட தேவையில்லாமல் பிரச்சனைகள், சண்டைகள், விவாதங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், போக்குவரத்து, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அவசரப்படாமல் இருக்கணும். இன்றைய நாள் தொழில் வியாபாரத்தில் பழைய ஆட்கள், பழைய கஸ்டமர், பழைய கிளைண்ட் இந்த மாதிரிலாம் வந்தாங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துக்கிறது நல்லது. பணமோ இல்லை ஏதாவது திரும்பி கொடுத்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு 6ஆம் இடத்துல சந்திரன், நின்ற நட்சத்திரம் சனி, சனி வக்கரம் கதியில் இப்போ குருவில் போயின்ட்டுருக்கு. வேலையாட்கள் மூலியமாக பிரச்சனைகள், பங்கு வர்த்தகங்கள் மூலியமாக பிரச்சனைகள். சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் சில பேர் வீட்டில் பிரச்சனை நடக்கும். இன்றைய நாள் வந்து உணவில் தான் மெயினாக பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபில்டர் பண்ண தண்ணியை குடிக்கிறது இல்லை வெந்நீரை காய்ச்சா குடிக்கிறது நல்லது. இல்லைன்னா பெரிய இஷ்யூஸ் கொடுக்கும். கவனம் தேவை. ஹோட்டல் வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். மனசில் எல்லா விதமான சுகபோகங்களும் கொடுக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் புதன்லாம் இருக்கும் பொழுது நிறையா சந்தோஷமான இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. ஆடல் பாடல் கச்சேரி சுபகாரியங்களுக்கு நல்ல காரியங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. ரொம்பவுமே நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஒரு முழுமையான திருப்தியை பார்க்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு கேட்டோம்னா, முதல் ராசி லக்னம் Kadagam, இரண்டாவது Meenam, மூன்றாவது Viruchigam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நன்னா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, எல்லாருடைய ஆரோக்கியம் மேம்பட எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து விடுகிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.